கனடா எட்மண்ட் நகரில் நடைபெற்ற மகா கணபதி ஆலய கும்பாபிஷேக பெருவிழாவிற்கு வருகை தந்திருந்த அன்பர்களில் மிகவும் சிறப்புமிக்க திராவிட வேத பாடல்களில் சிறந்த புலமை பெற்ற சுதாகர் சுப்பிரமணியம் அவர்களின் நேர்காணல்.
அதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது வர்ண பகவான் எப்பொழுதுமே ஆசீர்வதிப்பார். அதே போல் நேற்று இங்கு ஹீட் வேவ்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி முப்பத்தஞ்சு டிகிரியில் வெயில் அடித்து எல்லாரும் வேர்த்து விறுவிறுக்க நின்னாங்க. இன்னைக்கு சாயந்தரம் சித்தி விநாயகருக்கு ஸ்பரிசாகுதி செய்ய ஆரம்பிக்கும் போது வர்ண பகவான் மெதுவாக மழை து துளிக்க ஆரம்பித்தது. சரியாக ஸ்பரிசாகுதி முடிந்து குருமார் வெளியில் வரும்போது சோ என்று மழை அடித்து கொண்டிருக்கின்றது. இது அற்புதமா இல்லையா என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். எங்களை பொறுத்தவரையில் இது இது ஒரு விசேஷமான நிகழ்ச்சி. வர்ண பகவானின் ஆசீர்வாதத்துடன் எங்கள் கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது.
இது சிட்டி வெதரில் ரிப்போர்ட்டில் இது இருந்துச்சா?
சிட்டி வெதரில் ஜீரோ ப்ரிசிபிடேஷன், அதாவது மழையே இல்லை. அப்படித்தான் ஜீரோ, சுத்தமாக மழை இல்லைன்னு போட்டிருந்தாங்க. இப்போ கூட அப்படித்தான் போட்டிருக்கிறாங்க. இது ஒரு பாசிங் க்ளவுட் மாதிரி அப்படியே வந்து போய்கிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி.
சுந்தர கஜவதன கருணா சதனா சங்கர பாலா லம்போதர சுந்தர கஜவதன கருணா சதனா.
சுதாகரை தொடர்ந்து அருமையான கீர்த்தனைகளை பாடிய அம்மையார் அவர்களுக்கும் நமது ஊடகமலர் சார்பில் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் பெருமைப்படுகிறோம். ஊடகமலர் செய்திகளுக்காக கனடாவிலிருந்து விஸ்வேஸ்வர் சுப்பிரமணியன்.